பவுலின் பணி ஐந்து. இந்த ஐந்தாவது அத்தியாயத்தில் பவுல் நமக்கு சொல்லித் தருவது தொழிலும் தெய்வமும் பற்றி சொல்லித் தருகின்றார். தொழிலுக்கும் தெய்வத்திற்கும் என்ன தொடர்பு? முதல் வாசகத்திற்கு சென்று பார்க்கும் பொழுது பவுல் இரண்டு நபர்களை சந்திக்கின்றார். ஒன்று அக்கிலா, அவரது மனைவி பிரிஸ்கில்லா. இந்த தம்பதியர்கள் கூடாரம் செய்யும் தொழிலை செய்து வந்தார்கள். பவுலும் அதே தொழிலை செய்து வந்ததால் இந்த தம்பதியருக்கும் பவுலுக்கும் இடையே நட்பு ஏற்படுகின்றது. இந்த நட்பு வளர்ந்து பவுல் இந்த தம்பதியருக்கு நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார். அதற்கு பிற்பாடு திருமுழுக்கு பெற்றார்கள். அதற்கு பிற்பாடு இந்த தம்பதியர்கள் பவுலின் சீடர்களாக மாறி நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆக இந்த தொழில் வழியாக தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த தம்பதியருக்கு அறிவித்து அவர்களையும் நற்செய்தி அறிவிப்பு பணியாளராக மாற்றி விடுகின்றார். ஆக பவுலை பாருங்கள், தொழிலை கூட ஒரு கருவியாக பயன்படுத்தி நற்செய்தியை அறிவிக்கலாம் என்ற பாடத்தை சொல்லித் தருகின்றார். இந்த ஒரு யுக்தி பவுலுக்கு எப்படி கிடைத்தது? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லித் தந்ததுதான். அவரை பாருங்கள், மீன் பிடித்து கொண்டிருந்தவர் பேதுரு அங்கு சென்று ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார். தொழில் யுக்தியை அவருக்கு சொல்லி தந்துவிட்டு, நீ இங்கு வலையை போடு என்று சொல்லிவிட்டு, என் பின்னால் வந்தால் மனிதரை நீ பிடிப்பாய், மீனை அல்ல என்று சொல்லி அந்த தொழில் வழியாக உள்ளே வர வைக்கின்றார். அதே போன்றுதான் மத்தேவி மத்தேயுவையும் சுங்கச்சாவடியிலிருந்து அழைத்து கொண்டு போய் தனது சீடராக மாற்றி நற்செய்தி அறிவிக்க ஆரம்பிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தொழில் என்பது கடவுள் நமக்கு வாழ்க்கைக்கு நம் வாழ்க்கை முன்னேற கொடுத்த ஒரு கருவி. அந்த தொழிலையே பயன்படுத்தி கடவுளை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய வாசகத்தின் வழியாக பவுல் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி. நமது வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு புனிதர்கள் பாதுகாவலர்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தச்சு தொழிலாளர்களுக்கு புனித யோசேப்பு, இது போன்று எண்ணற்ற புனிதர்கள் ஒவ்வொரு தொழிலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தொழில் வழியாக கடவுளுக்கு மேன்மையை அறிவிக்க கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், நற்செய்தியையும் அறிவிக்க வேண்டும் என்ற கருத்தை பவுல் இன்று உணர்த்துகின்றார்.